உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தகர் டாக்டர் சி குமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர சக்தியை கொண்ட இந்த பாடலை யார் ஒருவர் தினமும் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, திண்டுக்கல் கோபால சமுத்திர கரையில் உள்ள 108 விநாயகர் கோயிலில் ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட 32 அடி உயர விநாயகர் சிலை நிறுவப்பட்டது. அன்பர்கள் மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கை முழுவதும் நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாவது பகுதியாக இருக்கின்ற இந்த பதிவினுடைய பெயர் இன்றைய நாளின் விசேஷ தன்மை பஞ்சாங்க குறிப்பு. இன்றைய நாள் 5/10/2024, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் புரட்டாசி 19வது நாள். மதுரை தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கிருஷ்ண அவதாரம், ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரிய பெருமாள் சந்திர பிரபையில் பவனி, வள்ளலார் பிறந்த தினம், மழை பெய்ய வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய திதி திரிதியை நாள் முழுவதும். இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி இரவு 9:36 வரை. இன்றைய யோகம் அமித சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமன் நோக்கு நா. இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புரட்டாதி உத்தரட்டாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக விளங்குகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. அதிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட மனோ தத்துவ ரீதியான ஒரு தலைப்பு. இதுவும் கடந்து போகும். இது ஒரு அற்புதமான மந்திர வார்த்தை. நம் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் பொழுது நாம் பெற்ற வெற்றிகள், பெற்ற தோல்விகள், நம்மளுடைய இனிமையான காலம், கொடுமையான காலம், மேலும் நாம் பட்ட இன்பங்கள், துன்பங்கள் அனைவருக்கும் இது பொதுவான. வாழ்க்கை ஒரு சக்கரம், அது சுழன்று கொண்டே இருக்கும். இன்று நாம் மேலிருந்தால் நாளை கீழே வருவோம், இன்று கீழிருந்தால் நாம் மேலே வருவோம். இல்வாழ்க்கையில் அடி எடுத்து வைத்த நம் குடும்பம் என ஒன்று உருவாகி குழந்தைகள் பிறந்து அவர்களும் வேகமாய் வளர்ந்து பள்ளி கல்லூரி என அவர்கள் பிடித்த கல்வியை கற்று அவர்களது எதிர்காலத்தை அவர்களே தீர்மானிக்கும் நிலைக்கு வந்துவிட்டார். நாம் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக முதுமையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். வயதுக்கு ஏற்ற சின்ன சின்ன உடல் உபாதைகள் நமக்கு இருந்த போதும் ஆரோக்கியத்தை காத்து கொண்டு நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். வாழ்வினை திரும்பி பார்க்கும் பொழுது மலைப்பாக இருக்கிறது. எத்தனை சந்தோஷங்கள், சிரிப்புகள், துக்கங்கள், கண்ணீர் துளிகள், ஏமாற்றங்கள், கோபங்கள் எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டோம். நம் மீது அன்பை பொழிந்தவர்கள், நாம் அன்பு செலுத்திய நிறைய பேர் இன்று நம்மிடம் இல்லை. இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், விபத்துகள், கொடிய நோய்கள் மற்றும் கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், போர்கள், தீவிரவாதம் ஆகியவற்றில் இருந்து இதுவரை தப்பித்துக் கொண்டோம். நாம் ஆசையாக நினைத்த சில விஷயங்கள் கை கூடவில்லை என்ற ஒரு கவலையிலே நாமும் கொஞ்சமும் நினைத்து பாராத சில விஷயங்கள் நடந்தேறினாலும் மனம், வாக்கு, செயல் என அனைத்திலும் மாற்றங்களை கண்டோம். பெரியவர்களின் பலரின் ஆசீர்வாதம், சில சமயங்களில் காயப்படுத்திய சொற்கள் இரண்டையும் ஏற்றுக்கொண்டோம். யாரெல்லாம் நம்மை உண்மையாக நேசிப்பவர்கள், யாரெல்லாம் உள்ளொன்று வைத்து வெளியே ஒன்று பேசுபவர்கள், யாரெல்லாம் பாசமாய் இருப்பதை போல நடிப்பவர்கள் என்பதை சற்று தாமதமாகவும் என்றாலும் கண்டுகொண்டோம். சில நண்பர்கள், சில உறவுகள் பிரிந்து போனதை, சில நண்பர்கள், சில உறவுகள் நம்மை மறந்து போனதை வேறு வழி என்று இயல்பாய் எடுத்துக்கொண்டோம். புது புது இடங்களை சுற்றி பார்த்தும் விதவிதமான உணவுகளை ருசித்து பார்த்தும் மகிழ்ந்த தருணங்கள் நினைவிலே பதிய வைத்துக் கொண்டோம். வாழ்வின் இக்கட்டான நேரங்களில் ஆத்மார்த்தமான நண்பன் அல்லது தோழியிடம் இருந்து ஆலோசனைகளை பெற்று அதிலிருந்து மீண்டு வந்தோம். வேறு வேறு இடங்களிலே வேறு வேறு மனிதர்களுடன் வேறு வேறு சூழ்நிலைகளில் பழகி நிறைய அனுபவங்களை சேகரித்துக் கொண்டோம். பிறந்த நாள், திருமண நாள், சுப நிகழ்வுகள், விழாக்கள், புது வருடம் போன்ற விசேஷ தினங்கள் மற்றும் பண்டிகை நாட்களிலே கூடி மகிழ்ந்தோம்.
பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை என அறிந்து கொண்டோம். பணம், பட்டம், பதவி, புகழ், வீடு, தோட்டம், நகை, கார், சொத்து, சுகம், உறவுகள் என எதுவும் நம்முடன் கடைசி வரை வரப்போவதில்லை என்று புரிந்து கொண்டோம். நிம்மதியை வெளியே தேடி பயனில்லை, அது நமக்குள்ளதான் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டோம். எல்லாவற்றையும் மன்னித்து விடவும் சிலவற்றையும் மறந்துவிடவும் கற்றுக்கொண்டோம். எல்லாமே கடந்து போகும் எனவும் எதுவும் நிரந்தரம் இல்லை எனவும் புரிந்து கொண்டோம். புத்தகங்களை வாசிப்பது, இயற்கைகளை ரசிப்பது, இனிய இசையை கேட்பது, இறைவனிடம் பிரார்த்திப்பது மனதுக்கு ஆறுதலான விஷயங்கள். காலம் எல்லாம் காயங்களை ஆற்றும் மாய சக்தி கொண்டது. எனவே இக்கணத்திலே வாழ்க்கையே திருவிழாதான். நாளும் இயல்பாய் அதை கொண்டாடுவோம். கஷ்டங்களை படும் பொழுது, நம் மனம் கஷ்டப்படும் பொழுது, ரத்தம் ரணம் என்று மாறும் பொழுது, காயம் அசிங்கம் அவமானம் என்று தெரியும் பொழுது, ஒரே ஒரு வார்த்தை நமக்கு நிம்மதியை சேர்த்து தரும். இதுவும் கடந்து போகும் என்ற அந்த ஒரு வார்த்தை. அன்பர்களே, நீங்கள் இக்கட்டான நேரத்திலே கண்டிப்பாக சொல்ல வேண்டிய வார்த்தை அது. நான்காவது பகுதியாக இருக்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ரணம் ருணம் சத்ரு என்று அழைக்கப்படுகின்ற ஆறாவது பகுதியை லக்னத்தில் இருந்து வர எண்ணி வருகின்ற அந்த ஆறாவது இடத்திற்கான கிரக அமைவுகள், கிரக இணைவுகள். ரணம் ருணம் சத்ரு என்றால், ரணம் என்றால் நாம் பட்ட அசிங்கங்கள், ருணம் என்றால் நாம் வாங்கிய கடன்கள், சத்ரு என்றால் நமக்கு கிடைக்கின்ற வியாதிகள், விரோதிகள், வழக்குகள். இப்பொழுது இந்த பதிவிலே திக்கு வாய் எப்படி ஏற்படுகிறது, அதற்கு உண்டான கிரக அமைப்புகள் என்ன? இரண்டாம் அதிபர் 6, 8, 12 நிற்க ஜாதகர் திக்கி திக்கி பேசுவார். குரு பார்வை நன்மையை தரும். புதன் பலமின்றி இருக்க, புதனுக்கு இரண்டாம் அதிபர் பலமின்றி இருக்க ஜாதகர் திக்கி திக்கி பேசுவார். குரு பார்வை நன்மையை தரும். புதன் நீசம் பெற்று அவருடன் தீயவர் பார்வை சேர்க்கை பெற்றால் ஜாதகர் திக்கி திக்கி பேசுவார். குரு பார்வை நன்மையை தரும். சூரியனுக்கு இரண்டாம் வீடும் சந்திரனுக்கு இரண்டாம் வீடும் பலம் கெட்டு அதனுடைய அதிபர்கள் பலம் கெட்டால் அசுபருடைய பார்வை அங்கே கிடைத்தால் சேர்க்கை பெற்றால் ஜாதகர் திக்கி திக்கி பேசுவார். குரு பார்வை நன்மையை தரும். இரண்டிலே சந்திரன் நிற்க அவருடன் சனி கூட ஜாதகர் திக்கி திக்கி பேசுவார். குரு பார்வை நன்மையை தரும். சந்திரனுக்கு இரண்டில் குரு சூரியன் புதன் கூடினால் ஜாதகர் திக்கி திக்கி பேசுவார். குரு பார்வை கிடைத்தால் நன்மையை பெறுவார். இரண்டில் ராகு நின்று அவரை தீயவர் பார்க்க ஜாதகர் திக்கி திக்கி பேசுவார். குரு பார்வை நன்மையை தரும்.
இரண்டாம் அதிபர் நீசம் பெற்றாலும் ஜாதகர் திக்கி திக்கி பேசுவார். குரு பார்வை நன்மையை தரும். நாளைய தினம் சளியால் தொல்லை ஏற்படும் ஜாதகர்களுடைய அந்த கிரக அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக விளங்குகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தலைப்பு கஷ்டமெல்லாம் தீருது. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் செவ்வாய் பெயர்ச்சியால் இனி அதிர்ஷ்ட மழைதான். ஜோதிட சாஸ்திரத்திலே கிரகங்களின் தளபதியாக கருதப்படுபவர் செவ்வாய். இவர் mesham மற்றும் viruchagam ராசிக்கு அதிபதியாக கருதப்படுபவர். அதே நேரத்தில் இந்த செவ்வாய் 45 நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றிக்கொண்டே இருப்பார். இவர் தைரியம், வீரியம், வலிமை ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுகிறார். தற்பொழுது செவ்வாய் மிதுன ராசியிலே பயணித்து வருகிறார். இந்நிலையிலே அக்டோபர் மாதத்தில் செவ்வாய் கடக ராசிக்குள் நுழைகின்றார். இந்த செவ்வாயின் பெயர்ச்சியானது தீபாவளிக்கு முன் நிகழ இருக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் அனைத்து ராசிகளிலும் தாக்கம் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமாக இருக்க போகிறது. அதுவும் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் நிதி நிலையில் நல்ல உயர்வை காண்பதோடு தொழிலில் முன்னேற்றத்தை காண்பார். இதிலே உயர்வு பெறுகின்ற, அதிர்ஷ்டம் பெறுகின்ற அமைப்பை உடைய ராசிகள் யார் யார்? முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களே, உங்கள் ராசியின் நான்காவது இடத்திலே செவ்வாய் செல்ல உள்ளார். இதனால் புதிய வாகனம் வாங்கும் பொழுது யோகம் பெறுவீர்கள். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் பெறுவீர்கள். புதிய யோசனைகளால் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்களை பெறலாம். ரியல் எஸ்டேட் தொடர்பான வணிகம் செய்பவர்களுக்கு ரெட்டிப்பு லாபம் பெறும் வாய்ப்பு உருவாகும். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களே, செவ்வாய் ஐந்தாவது வீட்டுக்கு செல்லுகின்றார். இதனை அடுத்து இந்த ராசிக்காரர்கள் பணியிடத்திலே நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பார்கள். காதல் கைகூடும். பணியிடத்திலே பதவி உயர்வு வரும். வேலை தேடிக்கொண்டிருப்பவருக்கு நல்ல வேலை, எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். முதலீடு செய்தால் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். அடுத்தது viruchagam. விருச்சிக ராசிக்காரர்களே, ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் செல்லுகின்றார். இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். வேலை தேடுபவர்கள் விரும்பிய வேலையை பெறுவார்கள். தொழிலிலே லாபம் கிட்டும். சுபகாரியம் கைகூடும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகளே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான.
உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவில் மாத பலன்கள் வெளியிடப்படுகிறது. அனைத்து ராசிகளுக்கும் இது வழங்கப்படுகிறது. பார்த்து ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். இப்படிப்பட்ட அற்புதமான பதிவுகளை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு நீங்கள் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே நகர்ந்து எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக திகழ்கின்ற ஆறாவது பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினருடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். தாயின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வி. பிற்பகலுக்கு மேல் வீண் செலவுகள் மனசஞ்சலம் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளும் இணக்கமான போக்கை கடைபிடிப்பதும் நல்லது. இன்று நரசிம்மர் வழிபாடு சிறப்பு. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பகலுக்கு மேல் வீண் செலவுகள் மன சஞ்சலம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளிடம் இணக்கமான போக்கை கடைபிடிப்பது நல்லது. இன்று நரசிம்மர் வழிபாடு சிறப்பு. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தொலை தூரத்தில் இருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரை. நிலுவையில் இருந்த பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் முயற்சிகளை ஆலோசிக்கலாம். மகாலட்சுமியினுடைய வழிபாடு மகிழ்ச்சியை தரும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தொலை தூரத்தில் இருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று வந்து சேரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும். நிலுவையிலே இருந்த பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு.
மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய தொழில் முயற்சிகளை ஆலோசிக்கலாம். மகாலட்சுமியுடைய வழிபாடு மகிழ்ச்சியை தரும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். செயல்களில் திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல செலவுகளில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல்நலிலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல செலவுகளை சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் உடல்நலிலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக. வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டா. மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளிலே ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவரும் உதவிகரமாக இருப்பார். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாராகி தேவி வழிபாடு பலன்களை அதிகரி. நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டா. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளிலே ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவரும் உதவிகரமாக இருப்பார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரி. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவுடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகருடைய வழிபாடு நலம் சேர்க்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகருடைய வழிபாடு நலம் சேரும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடை. பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார்கள். வியாபாரத்தில் புதிய இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமத்தை உணர்வீர்கள். கனவு நனவாகும் நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சிலரின் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சுக்கும் ஆளாவி. குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் முடியும். சில விஷயங்களுக்காக அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலரின் விமர்சனங்களுக்கு கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் முடியும். கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில விஷயங்களை அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்லும் நாள், கவனம் தேவை. viruchagam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். மன இறுக்கம் வந்து நீங்கும். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. விமர்சனங்களை கண்டு அஞ்சாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன இறுக்கம் வந்து நீங்கும். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. விமர்சனங்களை கண்டு அஞ்சாது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்து வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு தொழிலை விரிவுபடுத்த தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரிகளுக்கு தொழிலை விரிவுபடுத்த தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு மகிழ்ச்சியை அதிகரிக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் ஏற்படும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடிவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்ளும். இளைய சகோதரர்கள் வகையிலே அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவு மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த இரு பரி நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட முயற்சிகள் சாதகமாய் முடியும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் ஏற்படும். காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். தாய் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடிவதற்கு வாய்ப்பு ஏற்படும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும் இளைய சகோதர வகையிலே அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவு மகிழ்ச்சியை தரும்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த இழுபறி நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட முயற்சிகள் சாதகமாய் முடியும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். மதிப்பு கூடும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்போது சந்திக்க நேரிடும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்கள் கையிலே கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். மதிப்பு கூடும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது அதி கவனத்துடன் இயக்க வேண்டும். சந்திராச தின தீட்சிணியை குறைப்பதற்கு அவர்கள் மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்கும் சக்தி உடையது என்று நம்ப வேண்டும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்யும் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.